வணக்கம், உங்கள் விக்கிராஜ். பாப்பாப்பா, நேத்து நடந்த மேட்ச் மாதிரி என்னைக்குமே நடக்கல அப்படின்ற மாதிரி தாங்க இருந்தது. சென்னையோட பெர்ஃபார்மன்ஸ் அந்த அளவு இருந்ததுங்க. நேத்து நடந்த மேட்ச் என்னன்னு பாத்தீங்கன்னா சென்னைக்கும் ஜிடிக்கும் நடந்தது. ஆனா ஜிடிக்கும் சென்னைக்கும் நடக்கிற போது 2023 தாங்க முதல்ல நம்மளுக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வருது. கடைசியா நம்ம ஜடேஜா அடிச்சு வின் பண்ணிருப்பாரு பாருங்களேன். அதே எக்ஸ்பெக்டேஷனோட தான் நேத்து நம்ம மேட்சே பார்த்தோங்க. ஏன்னா கடைசி மேட்ச் முதல்ல இருக்கிறவருக்கும் கடைசியா இருக்கிறவருக்கும் ரெண்டு பேருக்கும் மேட்ச். முதல்ல டாஸ் போட்டாங்க. அதுல வந்து டோனி வந்து டாஸ் வின் பண்ணியிருந்தாரு. டாஸ் வின் பண்ண பிறகு தோனியே வந்து முதல்ல வந்து பேட்டிங் தேர்வு செஞ்சாரு. பேட்டிங்ல நேத்து காட்டின காட்டு இருக்கு பாத்தீங்களா, எப்பா மீதி 9 அணி மேல முன்னாடி இருக்கு பாத்தீங்களா சென்னைக்கு முன்னாடி. அந்த 9 அணியை நேத்து பார்த்து வியந்து போற அளவுக்கு தான் நேத்து பேட்டிங் இருந்தது. முதலாவதாக நம்மளுடைய இளம் சிங்கம் மாத்திரேவும் நெக்ஸ்ட் கான்வேவும் வந்து இறங்கி ஒரு பயங்கரமான அதிரடியை காட்டியிருந்தாங்க. அந்த அதிரடியில ஒரே ஓவர்ல 28 ரன்னு நம்ம மாத்திரை வந்து பிச்சு பின்னி இருந்தாருங்க. இதை பார்த்து எல்லா அணியும் ரொம்ப பயந்துருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறோம். ஏன்னா அந்த அளவு ஆடி இருந்தாருங்க நம்ம இளம் சிங்கம். நெக்ஸ்ட் அவரே ஒரு 37 ரன்ல அவுட் ஆயிட்டாரு. நெக்ஸ்ட் வந்து உர்வில் பட்டேல் அவர் வந்து பொழந்து தள்ளினாருங்க. அவரும் அவருக்கு ஏத்த மாதிரியே ஒரு விளையாட்டை விளையாடிட்டு போனாரு. அவரில் சென்னை அணி வந்து 200 தொடுமா அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அவர் வந்த பிறகுதாங்க ஒரு 50 போட்டாரு. ஒரே அடியா 230 தொட்டுட்டாங்க. நம்ம டெவான் கான்வாவும் ஒரு 50 போட்டு இருந்தாரு. 231 ரன் அடிச்சா இலக்குன்ற மாதிரி ஜிடி நெக்ஸ்ட் விளையாடி இருந்தாங்க. ஆனா ஜிடியோட பேட்டிங் உண்மையில சொல்லி ஆகணுங்க. ஏன்னா வேற லெவல்ல விளையாடிட்டு வராங்க இந்த மேட்ச்ல இருந்து இந்த 2025 சீசனை ஃபுல்லா. ஆனா ஜிடியில முதல்ல 2 பேர் இறங்குவாங்க பாத்தீங்களா, சுப்மன் கில்லும் சுதர்சனும் வேற லெவல் கேம் காட்டிட்டே வந்திருந்தாங்க ஒவ்வொரு மேட்சும். அவங்களுடைய மேட்சோட எதிர்பார்ப்பு அவங்க 2 பேர் மேலதான் முதல்ல இருந்தது. ஆனா 2 பேர்ல சுப்மன் கில் வந்து ஸ்லிப்ல ஒரு கேட்சை கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா சுதர்சன் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தாரு, அவரால் முடியல. ஜிடி கடைசியாக 147 ரன்ல ஆல் அவுட் ஆனதுங்க. ஆனா உண்மையிலேயே சென்னை அணியோட பேட்டிங்கும் பவுலிங் அப்பா பாப்பா ஒரு கேட்ச் கூட மிஸ் பண்ணாம வேற லெவல்ல பண்ணியிருந்தாங்க. ஆனா சென்னை அணி இதையே ஒரு 10 மேட்சுக்கு முன்னாடி இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்கன்னா உண்மையிலேயே சென்னை அணி முதல் அல்லது ரெண்டாவது பொசிஷன்ல இருந்திருக்குன்னு எல்லாருமே சொல்றாங்க. இதுக்கப்புறம் டோனியோட ஸ்பீச் இருக்கும், இவர் வந்து ரிட்டையர் ஆயிடுவாரு, இதான் அவருடைய கடைசி மேட்ச் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா டோனியை வந்து கிளியரா சொல்லிட்டு போயிட்டாருங்க, நான் ரிட்டையர் இல்ல, நேட்டிவ் பிளேஸுக்கு ராஞ்சிக்கு போயிட்டு நானே பைக் டிரைவிங்லாம் போயிட்டு ஒரு கப்புள் ஆஃப் மந்த்தை வந்து நானே யூஸ் பண்ணிட்டு அப்புறம் யோசிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் சென்னை அணி இந்த இயர்ல 2025ல பிளே ஆஃபுக்கு போகாம போறது எல்லாருக்கும் வருத்தத்தை ஏற்படுத்தலாம். ஆனா கடைசி மேட்ச் வந்து உண்மையில தரமா ஒரு பேட்டிங் ஆடிட்டு போறதுன்றது மன நிறைவாகவே இருக்கு. மீண்டும் சென்னை அணி 2026ல வந்து கப் அடிக்க என்ற ஒரு நம்பிக்கையோடு.